அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது வந்து இந்த தியானம் தியானத்தை பற்றி சில குறிப்புகள் வந்து நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் வந்து இப்போ வந்து பதஞ்சலியின் மூன்றாவது நிலையான அமரும் பாங்கு என்று பொருள்படும் ஆசனமாகும். மிக சிறந்த ஆசனத்தை தேர்ந்தெடுக்கும் பொருட்டு பிரத்யாகாரம், தாரணை, தியானம் மற்றும் சமாதி ஆகியவற்றிற்கு எந்த விதமான அமரும் நிலை மிக சிறந்த விதத்தில் வழிவகுக்கும் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டியது அவசியமாகும். தியானத்தில் நாம் செய்யும் முதல் விஷயம் நம்மை உள்முகமாக திருப்புவது, அதுவே பிரத்யாகாரம் ஆகும். நமது உடல் அலைவு உடல் அமைவு இங்கு உதவ முடியும். நமது கண்களை அகலத்திரு அகலத்திறந்தும் நமது உடலின் அங்கங்களை பரப்பியபடியும் நம் கால்களை முன்னே நீட்டியவாறு அமர்ந்திருந்தால் உள்முகமாக செல்வதற்கு நமக்கு அது உதவப்போவதில்லை. அத்தகைய அமரும் நிலையே பெரும்பாலான வெளிப்புறமாக நம்மை தள்ள நேரிடும். பிரத்யாகாரத்தை அடைவதற்கு நமது உடலமைவு சுருக்கப்பட்ட ஒரு வடிவத்தினை மேற்கொள்ள வேண்டியதிருக்கு. நிச்சயமாக தானே அனுபவித்த உணர்வுக்கான ஒரு விஷயமாகும். ஆகவே இரண்டு விதங்களில் முயற்சி செய்து பாருங்கள். உங்களது இரண்டு விஷயத்தில் வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். அதில் வந்து உங்களது கால்களே கால் கைகளை நீட்டிய நிலையில் வைத்து தியானம் செய்யுங்கள். அவற்றை மடித்த நிலையில் வைத்து தியானம் செய்யுங்கள். பிறகு நீங்களே வித்தியாசத்தை கண்டு உணர்வீர்கள். கை கால்களை நீட்டி அமரும்போது உண்மையிலேயே உள்முகமாக செல்வதற்கு எனக்கு மிகவும் கடினமானதாக இருக்கும். ஆனால் தியானத்திற்கான பாரம்பரிய தோற்றமாக கால்களை மடித்து மடித்தபடி அமரும் நிலை உள்ளது. கைகளை வைத்திருக்கும் விதமானது முக்கியமானதாகும். விரல்களை பின்னி பிணைந்தபடி கைகளை ஒன்றையொன்று பற்றியிருப்பது சால சிறந்ததாகும். ஒரு கையை மற்றொரு கையின் மீது வைத்துக்கொள்ளலாம். கண்களை மூடியவாறு நாம் தியானம் செய்கிறோம். சமாதியில் ஆதி மூலத்துடன் ஐக்கியமாகும் ஒரு நிலைக்குள் நாம் செல்கிறோம். ஆதி மூலத்திலிருந்து ஆற்றலின் ஒரு சூசுகமான பிரவாகத்தினை நாம் ஈர்த்து கொள்கிறோம். கை கால்களை மடித்தபடி அமர்வதன் மூலம் ஒருவித சூழல் இயக்கத்தை நாம் அமைக்கிறோம். இந்த சுழல் இயக்கம் நமது மொத்த அமைப்பிலும் சூழலும் மாறும். அந்த நமக்கு வந்து ஒரு சுழல் இயக்கம் வந்து நமக்குள்ளே வரும். நமது மொத்த அமைப்பிலும் அந்த பிரவாகம் பாய்வதற்கு அனுமதிக்கிறது. அது ஒரு கையிலிருந்து மற்றொரு கைக்கும் அல்லது ஒரு காலிலிருந்து மற்றொரு காலிற்கும் பாய்ந்து மீண்டும் சுற்றி சுற்றி வருகின்றது. நமது கை கால்கள் ஒன்றுடன் ஒன்று தொடர்பில் இல்லையெனில் அந்த சுற்று வழி தகர்க்கப்பட்டு அந்த பிரவாகம் வெளியே வீணாகி போகிறது. ஆதி மூலம் ஆனந்தமாக இருக்கும் பட்சத்தில் சிறிதளவு ஆற்றல் வீணாகி போவதால் என்னாகிவிடும் என்று கேட்கலாம். ஒரு முறை அந்த குறிப்பிட்ட ஆற்றலும் வீணாகிறதுனால நம்ம அதற்கான ஒரு பலன் வந்து நமக்கு ஒரு கிடைக்காம போயிடுதுல்ல. அதனால தான் தியானத்தில் நாம் பெறுவது அதி உணர்வானது, அதுவே தெய்வீக சாராம்சமாகும். அது வீணாகி போவதை நாம் விரும்ப மாட்டோம். அடுத்து, நீங்கள் பெறுவதை நல்ல முறையில் பயன்படுத்துவதே நன்றியுணர்வின் மிக உண்மையான வடிவமாகும். அமரும் பாங்கு என்பது ஒரு சிறிய விஷயமாகவே தோன்றலாம். ஆனால் இந்த விஷயத்தில் ஆதி மூலத்துடனான நமது உறவை அது பலப்படுத்துகிறது. கால்களை மடக்கியபடி உங்களால் அமர முடியவில்லை என்றால் கவலைப்படாதீர்கள், அதனால் பரவாயில்லை. அவ்வாறெனில் கால்கள் தரையில் படும்படி ஒரு நாற்காலியின் அமருங்கள் அல்லது கணுக்கால் மட்டத்திற்கு உங்கள் பாதத்தை ஒன்றின் மீது ஒன்றின் மீது மற்றொன்று இருக்கும்படி குறுக்காக வைத்து கொள்ளுங்கள். அல்லது சமணமிட்டு அமர்வதால் ஏற்படும் சிறிது பலனை தக்க வைத்து கொள்ள அது உங்களுக்கு அனுமதிக்கிறது. உங்களுக்கு முழங்கால் வலி இருக்கும் பட்சத்தில் அதை முயற்சி செய்யாதீர்கள். அதற்கு பதிலாக ஒரு சிறு தரைவிரிப்பை உங்கள் பாதங்களின் கீழ் வைத்து கொள்ளலாம். கடத்தாத மூலப்பொருட்களால் ஆன தரைவிரிப்பு இருக்கும் வரை இவ்வாறு இந்த கடத்தாத மூலப்பொருளால் ஆன தரைவிரிப்பு இருக்குமாறு இவ்வாறு செய்வது ஆற்றல் வடிந்து வீணாவதை தடுக்க செய்யும். பழங்காலத்தில் விலங்கு தோலில் அமர்ந்து தியானம் செய்வதை இயல்பாக கொண்டிருந்தனர். ஏனெனில் தோல் கடத்தாத தன்மை கொண்டது. ஆனால் மற்ற மூலப்பொருட்களிலான தரைவிரிப்புகளும் நல்லவையே. ஒரு கம்பளி விரிப்பின் மீது இருக்குமேனால் கம்பளி விரிப்பின் மீது அல்லது பட்டு துணியின் மீது அது மிகவும் சௌகரியமாக இருக்குமெனில் அமரலாம். ஒரு மரப்பலகை, ஜமுக்காலம் அல்லது சிறு மெத்தை இவை எதுவானாலும் சரி என்று அல்லது எது வேணாலும் நீங்கள் வந்து அமர்ந்துக்கலாம். ஒரு சோஃபாவில் அமர்ந்து எவ்வாறு இருக்கும்? ஒரு சோஃபா அல்லது நாற்காலி கூட போதுமானது. மூலப்பொருள் கடத்தும் தன்மை கொண்டதாக இல்லாத வரையில் அது பரவாயில்லை. நாம் தியானம் செய்யும் பொழுது முதுகிற்கு ஏதுவாக ஒரு வகை சாய்மானத்தை பயன்படுத்துவது சரியாக இருக்குமா? அதற்கு வந்து பலர் அது போன்று அமர்ந்த நல்ல முறையில் தியானம் செய்கின்றனர். ஆனால் நம் தியானம் செய்யும்போது தலையை சாய்த்து ஓய்வாக வைத்து கொள்வதை நிச்சயமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். அது உங்களை தூக்கத்தில் ஆழ்த்திவிடும். அல்லது அந்த காரணத்திற்காகவே படுத்துக்கொண்டு தியானம் செய்வதை நாம் தவிர்க்க வேண்டியது அவசியம். இதுதான் அந்த தியானத்திற்கான ஒரு ஒரு முக்கியமான கான்செப்டு. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.